ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் காலை வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வந்தனங்கள், வணக்கம் சொல்லி எல்லாரும் நேற்றைய தினம்
என்ன சிரிப்பு?
அந்த மேயர், பிரதி மேயர், தலைவர்கள், தவிசாளர்கள் எல்லாம் நியமனம் பெற்று கடமைகளை எல்லாம் பொறுப்படுத்த மாதிரி இருந்துச்சு.
சண்டை சச்சரவுகள் ஆ தடைக்கு விழுந்தா?
ஆ, ஒரு ஆள் தடக்கி விழுந்தார். அந்த வீடியோ Sooriyan FM பேஸ்புக்கில் பார்த்தோம்.
ஓ, வேற கட்சி கூட்டங்கள் மாதிரி சில சபைகள், ஆ
சில இடத்துல சுயேட்சை குழுவும் ஆட்சி அமைச்சிருக்கு. ஒரு இடத்துல ஓ கட்சி கூட்டங்கள் நடந்த மாதிரி.
கட்சி கூட்டங்கள் நடந்த மாதிரியும் சில இடங்கள்ல, அதாவது அங்க வந்துட்டு இந்த பிரசார மேடைகள்ல கதைக்கிற மாதிரி கதைத்த நிகழ்வுகளும் நடந்தன.
ஓ ஓ ஓ வடதிஞ்சால வடக்குல ஒரு ஒரு என்ன சொல்றது, தமிழ் மக்கள் நன்மை கருதியாம் அவங்கள இதை கருதியாம் ஒரு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திரப்பட்டிருக்கு.
இதெல்லாம் இருந்தது. என்ன? ம் ம் சரி.
அந்த செய்தியும் வந்து கிடக்குது. பாப்போம் என்ன. பிரதான தலைப்புச் செய்தியாக ஒற்றையாட்சியை நிராகரித்து தாயகத்தில் பூரண சுய ஆட்சியாம் அண்ணா.
ம்
இணைந்து செயற்பட தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணக்கம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து.
ம்
காலங்காலமாக என்னத்தை சொல்றது, இந்த ஒற்றையாட்சி அரசியல் ஆட்சி முறைமையை நிராகரித்தாம்.
ஆ
பூரண சுயாட்சி அதிகாரம் கொண்ட அரசு ஒன்றை தமிழ் தேசியத்தின் மரபு வழி தாயகத்தில் இலங்கை தீவு என்ற யதார்த்த ரீதியான வரையறைக்குள் ஏற்படுத்துவதற்கு ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் பாடுபடுவதற்காம் பாடுபடுவதற்கு தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பன இணங்கியுள்ளன.
ம்
இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்திரப்பட்டிருக்கு. என்ன இதை பற்றி வேதுறக்காம இருக்கிறீங்க?
ம் இல்லை, யாழ்ப்பாணத்துல ஒரு ஒரு தனியார் விடுதியில ஆ இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.
சரி
காணுமா வாய் திறந்தது?
சரி அண்ணா, அடுத்த செய்திக்கு போவோம். என்ன, முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரம் அமைச்சர் விமலுக்கு எதிராக ஆணைக்குழுவர் முறைப்பாடு ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க.
ம் ஓ, ஆட்சியில் இருக்கும்போதே முறைப்பாடு முன்வைக்கப்பட்டிருக்கு.
அதுதானே என்ன,
இப்ப திருடர்களை பிடிக்க போறோம் வந்தார்கள், இப்ப பார்த்தா திருட்டு வேலை செய்யறாங்கன்ற மாதிரி தான் முறைப்பாடு முன்வைக்கப்பட்டிருக்கு.
உம் ஊழல் மிக்க வர்த்தகர்களின் கருப்பு இயந்திரம் வீழ்த்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார சொல்லி இருக்கிறார்.
ம் ம்
உம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், பதிலீடு செய்ய வேண்டாம், இருநூற்றி நாற்பது சிவில் செயற்பாட்டாளர்கள் கூட்டாக கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
மற்றதெல்லாம் இது நாடு திரும்பும் அகதிகளை அரசு கௌரவமாக நடத்தும் என்று வெளிவிவகார பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அருண் ஹேமச்சந்திரா.
ம் ம்
நூற்று அறுபத்தொரு சபைகளுக்கு மேயர், பிரதி மேயர், தலைவர்கள், தவிசாளர்கள் நியமனமாம்.
ம் ஆனால் ஆனால் நூற்றி எழுபத்தெட்டு உள்ளூராட்சி சபை நியமனங்கள் சம்பந்தமான விஷயம் இழுபறியாவே போயிட்டு இருக்கு.
ஆணைய ஆ சொல்லுங்க. இன்னும் இழுபறியாக கிடக்குது சில இடங்கள்ல.
ஆ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ரீசா ஜெரூக் முஜிபுர் ரஹ்மான் தகவல்
ம். ஆ, அவருக்கு எதிராக முறைப்பாடு முன்வைக்கப்படுது. இப்ப அவர் அப்படியாம் இப்படியாம் என்று அவரை எதிர்த்தும் சில பேர் இப்ப களமிறங்கி இருக்கிறாங்க.
களம் இறங்கி இருக்கிறாங்க.
ம்.
மற்றது ஆணையாளரின் தலையீட்டுடன் நூற்று எழுபத்தெட்டு சபைகளுக்கான நியமனங்கள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகன் சமன் ரத்நாயகா தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்.
இந்திய அகதி முகாமிலிருந்து நாடு திரும்பிய போது கைதானவர் பிணையில் விடுதலையாம்.
ம் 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 ம்.
தலவாக்கலில் இந்து நகரசபையின் முன்னாள் தலைவர் அசோக ஹைதாமண்ணா பதினோராம் தேதி வரை விளக்கம் அறியலாம்.
ஆஹா.
ஊழல் என்ற குற்றத்தை இழைத்துள்ளதாகத்தான் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்திருக்கிறாங்க.
ஆ, நீங்க விளக்கமறியல் சொல்லும் போது இந்த கிட்டடியில சிறை தண்டனை வழங்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, அவர்களுக்கு ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருக்காம் மாதம் ஒரு முறை தங்களுடைய உறவினர்களை சந்திப்பதற்கு.
ஆமாம், என்னடா ஆட்ட நான் நினைச்சேன் மாதம் ஒரு முறை வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
இல்ல இல்ல, மாதம் ஒரு முறை உறவினர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு
மாதம் ஒரு ஒன் ஒன் மந்த்ல இருக்கோ தானே என்னண்டா.
ஒரு தடவையோ.
ம் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தல கொடியேற்றம் முன்றாமண்ணா.
ம்.
அந்த செய்தியும் புகைப்படத்துல முற்பக்கத்துல வந்து கிடக்கிறது. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். எந்த சபையிலும் ஆட்சி அமைக்காத சஜித் தரப்பா நூற்றி ஐம்பத்தொரு சபைகளில் தனித்து ஆள்கிறது திசை காட்டி. தமிழரசு கட்சி ஆறு இடத்துல, தேசிய காங்கிரஸ் ரெண்டு, முஸ்லிம் காங்கிரஸ் ஒன்று, சுயேட்சை குழு ஒரு சபையிலும் ஆட்சியாம்.
ஆ, இப்ப கொழும்புல என்ன நடக்கும்ன்றதான் பெரிய எதிர்பார்ப்பா கிடக்கு.
கொழும்பு நகர சுற்றி வந்து பாருங்க
இங்க நகர சபையில ஆட்சி அமைக்க போறது யாருங்க?
யாருங்க. இந்திய நூற்றி எழுபத்தி எட்டு சபைகளிலும் இழுபறி நிலையாமண்ணா.
ம்.
கொழும்பு மாநகர சபையை எதிர்கட்சிகள் கைப்பற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் எம்பி வந்து சமன் ரத்னபிரிய சொல்லியிருக்கிறார்.
ஆஹா ஆஹா.
எதிர்கட்சிகள் தான் கைப்பற்றும். கொழும்பு மாநகர சபையில் நாமே ஆட்சி அமைப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கின்றார்.
ம். ம்.
எதிர்காலத்தில் ஒரு அணியாக சைக்கிளும் சங்கம் கூட்டுச் சேர வாய்ப்பு.
ம்.
சைக்கிளும் சங்க தரப்பும் ஒப்பந்தம் கைச்சாத்து.
ம்.
சரி என்ன, டெங்கு சிக்கன்குனியா கோவிட் உரிய சுகாதார பாதுகாப்பு நடைமுறையை பின்பற்றவும். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், அலட்சியப்படுத்த வேண்டாம், அலட்சிய போக்கில் செல்ல வேண்டாம்.
ம். ம்.
சுகாதார வழிமுறைகளை பின்பற்றி நடந்து கொள்ளுங்க நாட்டு மக்களே.
ம்.
பஸ் கட்டணம் உயரப்பட மாட்டாது என்று தனியார் தனியார் பஸ் உரிமையா பஸ் உரிமையாளர்கள் சங்கம் சொல்லியிருக்கு.
ம். ம்.
சோதனை என்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் வெடிபொருட்கள் இருந்தனவா?
ம்.
அமைச்சர் பிமலுக்கு எதிராக முறைப்பாடு என்கிற செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், வந்து கிடக்குது.
சரி.
மற்றது கோத்தா ஆட்சியை கவிழ்க்க நடந்த பல்வேறு சூழ்ச்சிகள் மொட்டு செயலாளர் சாகர கேரியவசம், மொட்டு பொதுச் செயலாளர் சாகர கேரியவசம் சொல்லி இருக்கிறார்.
ஓ, அவர் கடும் கோபத்துல நேற்று பேசினார்.
என்ன கடுங்கோபம் அவருக்கு?
திருடர்களை பிடிக்கிறதா கூறி கொண்டு வந்தவங்க பிதற்றிட்டு இருக்கிறாங்களாம். பிதற்றுகிறது இந்த அரசு, அனுர் அரசு, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தார். ம்.
மற்றதுன்னா இந்த ரைட், உலக முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள். கவனமா இருங்கோ.
ம்
இன்றைக்கு நாட்டில் பலத்த மழை பெய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
அதனால எல்லாம் குடைகளோட போங்கோ, வெளியே போய் வார நேரம்.
ம் ம்
இன்றைக்கு ஃபைனல் இறுதி போட்டி.
ஓம் ஓம் ஓம். அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பதினெட்டு ஆண்டுகளாக காத்திருந்த ஒரு காத்திருப்பு இன்றைக்கு ஏதேனும் ஒரு அணிக்கு அது சாத்தியமாக போகிறது.
ம் ஆ நிகழப்போகுது. என்னண்ணா சார், வெட்டது வெடி மாதிரி ஸ்கோர் விவரங்கள் எல்லாம் வரும் சூரியன்ல சொல்லியா வேணும்.
ஆமாம், நிச்சயமா. இதுவரை கிண்ணம் வெல்லாத இரண்டு அணிகள் உடனுக்குடன் ஸ்கோர் விவரங்களை தர்றதுக்கு எங்களுடைய குழுவினர் தயாரா இருக்கிறாங்க. இன்றைக்கு ஐயாத்துரை அவர்களும் வருவார்.
ம் வருவார். நாங்களும் ஸ்கோர் விவரங்களை கேட்போம் சூரியன்ல. இனி நாளைக்கு நான் வருவேன் பொற்கால புதனில் உங்களை எல்லாரையுமே சந்திப்பேன்.
ஆமாம்,
அது வரைக்கும் நான் போட்டு வாரேன். எல்லாரும் கவனமா சேஃபா பாதுகாப்பா இருங்க.
நன்றி.
சரி அண்ணா, பாய்.
பேப்பர் படியம் போறா.